இப்போது சுவையான மீன் குழம்பு, மீன் வறுவல். சின்ன வெங்காயம் தக்காளி அரைச்சிக்கிறணும். கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அதையும் அரைச்சிக்கிறணும். கிணத்துல புளி ஊற வச்சுக்கிறணும். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துடணும். கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறணும். சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிடணும். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறணும். நல்லா வதங்கணும். வதங்கவும் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியும் சேர்த்துக்கிறணும். இது நல்லா குழம்பு திக்னஸ் கொடுக்கும். நம்ம தேங்காய் நிறையா சேர்க்க தேவையில்ல, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டு நல்லா வதக்கணும். ஒரு கிண்ணத்தில் புளி தனியாக கரைச்சி எடுத்துக்கிறணும். அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், நான் எங்கள் வீட்டு பொடி எடுத்திருக்கேன். இது ரொம்ப உரப்பு இருக்காது, அதனால் 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டு மசால் பொடி. ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்து நல்லா கலந்துடணும். அதையும் குழம்புல சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறணும். கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறணும். நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயையும் சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டணும். குழம்பு கொதிக்கணும். குழம்பு கொதிச்சோன்னா நம்ம கழுவி வச்சுருந்த மீனை அதில் சேர்க்கணும். 10 நிமிஷம் நல்லா கொதி வந்தோடனே மீன் வெந்துடும். மீன் வெந்துருச்சு. மீன் குழம்பு ரெடி. ஒரு தட்டில் தனி மிளகாத்தூள் எடுத்துக்கிறணும். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடணும். லேசாக தண்ணி தெளித்து கலந்து விடணும். லெமன் சேர்க்கலாம். லெமன் இல்லை, நான் ஒரு கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்து கலந்துக்கிறேன். இதுவுமே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். புளி தண்ணி சேர்த்து கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மீனில் அதை தடவிக்கலாம் நல்லா. நான் மீனில் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லாவே தடவி அரை மணி நேரம் ஊற வச்சு விடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காய்ச்சதும் சிம்மில் வச்சு நம்ம ஒவ்வொரு மீனாகவே பொரித்து எடுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சே நம்ம எடுக்கலாம். மீன் வறுவல் ரெடி.